ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சஷ்டி விரதம் இல்லாமலும் நம்ம வந்து முருகனோட அருளை எப்படி பெறலாம், அந்த பலனை வந்து ஒரு சிம்பிளான ஒரு 3 மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஈஸியாக வந்து அந்த விரதத்தோட வந்து நம்ம பண்ணலாம். விரதம் இருக்கவும் செய்யலாம், இல்லாமலும் நம்ம அந்த பலன்களை பெறறதுக்கு எப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சஷ்டி விரதம் ஏன் கடைப்பிடிக்கிறோம், அது ஏன் 6 நாள் கடைப்பிடிக்கிறோம், 6லேருந்து 7 நாள் கடைப்பிடிப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கடைப்பிடிப்பாங்க. ஸோ இதை ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதாவது வந்து தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தொல்லை கொடுத்து வந்த சூரன்கிற அரக்கனை வந்து வதம் பண்ணுறதுக்காக முருகப்பெருமான் வந்து இந்த 6 நாள் வந்து திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து அந்த சூரனோட சண்டை போட்டதை தான் நம்ம வதம் பண்ணதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சூரசம்ஹாரமாக கொண்டாடுறோம். சூரனோட படைகளை, அவரோட மகனை, அதெல்லாம் முதல் 5 நாள்கள் வந்து போரிட்டு அதை வதம் பண்ணிட்டு 6வது நாள் சூரனோட தலையை துண்டா கொய்த நாள் தான் அந்த சூரசம்ஹாரம். இந்த 6 நாட்கள் வந்து சஷ்டியா நம்ம கொண்டாடுறோம். 7வது நாள் என்ன நடக்கும் அப்படின்னா, தேவர்குல தலைவன் இந்திரன் வந்து தன்னோட மகளை வந்து முருகனுக்கு வந்து 7வது நாள் வந்து திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. அதோட வந்து இந்த சஷ்டி விரதம் வந்து முடியும். 7 நாள் நடக்கும். 6வது நாளோட சில பேர் வந்து விரதத்தை முடிப்பாங்க. ஆனா 7வது நாளோட தான் பூர்த்தி பண்ணணும். அந்த திருக்கல்யாண கோலத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம விரதத்தை வந்து அன்னைக்கு முடிக்கணும். ஸோ இப்போ விரதம் இல்லாதவங்க எப்படி பண்ணணும்? அன்னைக்கு காலையில எந்திரிச்சு விளக்கேத்திட்டு நம்ம முருகன் கோவிலுக்கு போறது வந்து கண்டிப்பா செய்யணுங்க. முருகன் கோவிலுக்கு போயிட்டு அன்னைக்கு கோவில்ல நிறைய அபிஷேகம் நடக்கும். ஸோ அந்த அபிஷேகங்கள்லாம் பார்க்கறது நமக்கு விசேஷம். அதே நேரத்துல நம்ம அன்னைக்கு யாருக்காவது அன்னதானம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த 2வது முறை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போகணும். ரெண்டாவது வந்து என்ன பண்ணோம், நம்மளால முடிஞ்சா 2 பேருக்கு, 3 பேருக்கு அல்லது 5 பேருக்கோ இல்லை ஒரு பேருக்கோ நம்ம வந்து என்ன பண்ணணும், அன்னதானமா தானமா சாதம் வந்து நம்ம வாங்கி முடிஞ்சா தயிர் சாதம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நாம மூணாவதா பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து முருகன் வந்து சூரனை வந்து வதம் பண்ற நிகழ்ச்சி நம்ம டிவியில ஒளிபரப்புவாங்க. 4:30 மணிக்கு திருச்செந்தூர்ல வதம் பண்ற நிகழ்ச்சியை லைவா ஒளிபரப்புவாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு சூரனோட தலை கீழே விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம முத செய்ய வேண்டிய வேலை வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு வந்து நம்ம விளக்கேற்றி வந்துட்டு முருகனுக்கு நம்ம சிகப்பு கலர் பூ, அதாவது செம்பருத்தி, அரளிப்பூ, செவ்வரளிப்பூ, ஸோ இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அந்த பூக்களை வச்சு நம்ம வணங்கிட்டு விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியமாக நம்ம பால், பழம் எதுனாலும் சரி, சர்க்கரை பொங்கல் முழுமையாக என்ன அப்படின்னா விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்னைக்கு தயிர் சாதம் பண்ணி பச்சரிசியில் செஞ்ச தயிர் சாதம் வச்சு சாமிக்கு வந்து படைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு எளிய முறைகளை மட்டும் பண்ணலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நாங்கள் வேலைக்கு போகிறோம், ஸோ எங்களால் இன்றைக்கி முடியலை, இல்லை வேறு வெளி வேலை இருக்குது, ஸோ அப்படி முடியாத பட்சத்தில் உள்ளவங்க வெறும் தயிர் சாதம் மட்டும் வச்சாலும் போதும். வச்சு இல்லை 2 வாழைப்பழம் வச்சு கூட அன்றைக்கி சுவாமியை வணங்கலாம். வணங்கிட்டு இன்னொரு விஷயம் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, கந்த சஷ்டி கவசம் அன்னைக்கு பாடுறது ரொம்ப விசேஷம். கந்த சஷ்டி கவசம் பாடி நம்மளோட ப்ரேயர்ஸ், நம்ம என்ன நினைக்கிறோமோ அன்னைக்கு நமக்கு கடவுள்கிட்ட நம்ம என்ன வேண்டணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முருகன் வந்து நமக்கு வந்து எல்லா அருளும் நமக்கு வழங்குவாங்க. சஷ்டி அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலையிலேருந்து சாப்பாடு எதுவும் சாப்பிடாம அந்த சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் 6 மணிக்கு நம்ம 4:30 மணிக்கு சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த விளக்கேத்திட்டு குளிச்சுட்டு விளக்கேத்திட்டு நம்ம நெய்வேத்தியமா படைச்ச பிரசாதங்களை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பகல்ல நம்ம வந்து என்ன சாப்பிடலாம் அப்படின்னா, சில பேர் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றவங்க எங்களால் முடியாது மாத்திரை போடுறோம் அப்படின்னா ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இளநீ அந்த மாதிரி பானக்கரம், ஸோ இந்த மாதிரி உணவுகளை வந்து இடையில எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துட்டு நம்ம இந்த விரதத்தை வந்து நம்ம மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம கந்த சஷ்டி கவசம் பாடிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். 6 நாள் விரதம் இருக்கிறவங்க 6வது நாள் முடிக்கக்கூடாது. 7வது நாள் திருக்கல்யாணம் பார்த்ததுக்கப்புறம் 6 மணிக்கு அப்புறம் தான் நம்ம விரதத்தை முருகன் வள்ளி தெய்வயானோட திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து 7வது நாள் விரதத்தை பூர்த்தி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ்.